ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேலம் வந்து இருக்கிறோம். சேலத்தில் கேஎம்பி திருமண மண்டபம். இங்கே தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், அடுப்பெல்லாம் லைனாக போட்டு வச்சுக்கிறோம், பன்னெண்டு அடுப்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கன்னா நாங்கள் சேலத்துக்கு வந்துக்கிறோம் பிரியாணி செய்கிறதுக்கு. இரநூத்தி பத்து கிலோ மட்டன் பிரியாணி செய்கிறோம். அது இல்லாமல் அது வேறு இல்லாமல் தால்ச்சா, கிரீன் பெப்பர் கிரேவி, அடுத்தது சிக்ஸ்டி ஃபைவ், அது இல்லாமல் முட்டை சிவி, ஆனியன் ரைத்தா. இது மட்டன் பிரியாணி இரநூத்தி பத்து கிலோ, ஒரு டபராக்கு முப்பது கிலோ. அதே மாதிரி ஆவரேஜாக ஏழு சட்டி செய்ய போகிறோம். முப்பது கிலோ முப்பது கிலோ கறி நாற்பத்தி அஞ்சு கிலோ.
இப்போ மாஸ்டரு சொன்னார் முட்டை ஸ்வீட் செய்கிறோன்னு, அதான் செஞ்சு நிற்கிறோம். பாருங்கள், முட்டையில் ஸ்வீட் செய்கிறோம். ஒரு நானூறு முட்டை முட்டையில் ஸ்வீட் செய்கிறோம். இது நெய் மாதிரி வரும். நெய் எப்படி மணல் மணலாக இருக்கா இருக்கும், அந்த மாதிரி இது செஞ்சதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் வரும். இந்த ஸ்வீட்டு ரொம்ப ஹெல்த்தியானது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். முட்டையில் இது ஸ்வீட்டு நானூறு பே நானூறு முட்டை ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இது செய்கிறோம் நம்ம. எல்லாமே பால் கோவா, சர்க்கரை, குங்குமப்பூ, ரவை, நெய், பாதாம் பருப்பு, முட்டை எல்லாம் சேர்ந்து கலவையாக இது செய்கிறோம். ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியானது கூட. அப்புறம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா கலக்கி, நல்லா கலவையாக கலக்கி அப்புறம் அடுப்பில் ஏற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது ஸ்வீட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்கும். ஒன்று லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அப்படியே மணல் மணலாக வருது பாருங்கள். அதே மாதிரி அந்த ஸ்டேஜுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வரும் அந்த ஸ்வீட்டு. இப்போ அடுப்பில் ஏற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸ்வீட்டு எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் இது செய்கிறதுக்கு. கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இப்போ அடுத்தது நம்ம தால்ச்சாவுக்கு போயிடலாம். பாருங்கள், தா இப்போது தால்ச்சா தால்ச்சா இது தால்ச்சா செய்கிறோம். எல்லா காய்கறியும் போட்டு தால்ச்சா செய்கிறோம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சொரக்காய், மாங்காய் எல்லாமே இதில் இருக்குது. ம எல்லா மசாலாவும் போட்டு நல்லா தாளித்து தாளித்து தண்ணி போட்டு வேக வைக்கணும். எலும்பும் இருக்குது, எலும்பு இருக்குது இதில், ஆட்டோட எலும்பு, கொழுப்பு கொஞ்சம் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும் தால்ச்சாக்கு. அதுக்கு தான் இப்போ தால்ச்சாவும் இப்போ பாருங்கள், தண்ணி போட்டு வேக வச்சு கடைசியிலே பருப்பெல்லாம் போட்டு தால்ச்சா ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வரும் தால்ச்சா ரெடி. இது கொஞ்சம் ஷார்ட்டாக தான் காமிக்கிறேன் நான் உங்களுக்கு எல்லாம் தால்ச்சாலாம். இப்போ அடுத்தது நம்ம இப்போ பிரியாணி பிரியாணிக்கு வந்துட்டோம். இப்போ பிரியாணிக்கு பாருங்கள், மசாலாலாம் எல்லாமே டிவைட் பண்ணி வச்சுக்கிறோம். பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் முப்பது முப்பது கிராமு. இப்போது அந்த வாளியில் இது பாருங்கள், இந்த பேசனில் பூண்டு ஒரு மூணு கிலோ, பச்சை மிளகா ஒரு கால் கிலோ. அந்த வாளியில் இஞ்சி, தயிர், உப்பு. இஞ்சி மூணு கிலோ, தயிர் மூணு லிட்ரு, கல் உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் முந்நூற்றி ஐம்பது கிராம், இல்லைன்னா நானூறு கிராம் வரும். தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறாங்க ரெடியாக. இப்போ மட்டன்னு க்ளீனாக வாஷ் பண்ணி நாற்பத்தஞ்சு கிலோ ஒரு ஒரு சட்டிக்கும். பாருங்கள், இது புல்லட் ரைஸ், புல்லட் மாதிரி தான் இருக்கும், புல்லட் ரைஸ் மாதிரி தான் இருக்கும். இப்போது டப்ராவில் ஆயிலெல்லாம் ஊற்றி வச்சுக்கிறோம் லைனாக. டபராலாம் அடுப்பில் ஏற்றியாச்சு, அடுப்பெல்லாம் எல்லாம் பற்ற வச்சாச்சு. பாருங்கள், ஒலை தண்ணி கொதிக்குது லைட்டாக. இப்போ அடுப்பில் டபராலாம் ஏற்றி ஆயில் ஊற்றி அடுப்பில் ஏற்றி வச்சுக்கிறோம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே தாளிக்க வேண்டியதுதான். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் முப்பது முப்பது கிராம், வெங்காயம் பன்னெண்டு கிலோ. பன்னெண்டு கிலோவில் முக்கால்வாசி போட்டுருவோம், சும்மா கால்வாசி நிற்க வச்சுருவோம் கடைசியில் போடுறதுக்கு. எல்லாம் பாருங்கள் எப்போ போடுறேன்னு.
இப்போது வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வரணும், கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷாக வரணும், அவ்வளோதான். பாருங்கள், ஓரளவுக்கு வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் வரணும் பாருங்களேன். இப்போ ப்ரௌனிஷாக வந்துச்சு. இப்போ பாருங்கள், பூண்டு மூணு கிலோ, பச்சை மிளகா ஒரு கால் கிலோ போட்டு நல்லா வதக்கணும். பூண்டு நல்லா வதக்கி அந்த பூண்டோட பச்சை வாசனை போகணும். கொஞ்சம் தண்ணி, ஏன்னா அந்த பேசனில் கொஞ்சம் பூண்டு ஒட்டின்னு இருக்குது, அதுதான் தண்ணி போட்டு போடுறோம். அப்படியே கொஞ்சம் தண்ணி போட்டால் அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்கும் போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பூண்டு வதக்கணும். பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு நாலு சட்டி ஏற்றிக்கிறோம். இது நாலு சட்டி தாளித்து முடித்த உடனே பக்கத்துலேயே இன்னும் ரெண்டு, அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று, கடைசியாக மொத்தம் ஏழு சட்டி ஏழு சட்டி செய்கிறோம். ஏழு சட்டி முப்பது முப்பது கிலோ செய்கிறோம். இரநூத்தி பத்து கிலோ பிரியாணி. இப்போ பூண்டு வதக்கியாச்சு. மிளகாத்தூள் நான் நானூறு கிராம் மாஸ்டர் சொன்னார், நானூறு கிராம்னு. ஏன்னா கறி நாற்பத்தஞ்சு கிலோ இருக்குது இல்லையா, அதனால் காரம் கரெக்டாக இருக்கும் நானூறு கிராமு. பாருங்கள், மட்டன் கறி போட்டு நல்லா அந்த இதிலே மிக்ஸ் பண்ணுறோம். அதிலே பாருங்கள், கலர் சூப்பராக வந்துச்சு. இப்போது இஞ்சி, தயிர், உப்பு, மல்லி, புதினா. இஞ்சி மூணு கிலோ, தயிர் மூணு லிட்ரு, கல்லுப்பு தேவையான அளவு. பாருங்கள், இந்த நேரத்தில் தான் அந்த மீதி இருக்கிற வெங்காயம் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறோம். போட்டு நல்லா கிளறிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த மசாலாலே கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு கொதி வரும். அப்படியே மசாலாலேயே வேகும் லைட்டாக, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம். பாருங்கள், இப்போ தக்காளி ஜல்லி மாதிரி கொட்டுறாரு. அப்படியே தக்காளி தக்காளியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா லைட்டாக கொதிக்கும். அந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவு சுடு தண்ணி, நம்மளுக்கு எவ்வளோ தேவையானது அது தேவையான அளவு இருக்குது. அது அந்த மாதிரி சுடு தண்ணி தேவையான அளவு. இப்போ நம்ம பாருங்கள், லைட்டாக கொதிக்குதா? இந்த நேரத்தில் தான் நம்ம அது சுடு தண்ணி போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள், சுடு தண்ணி போட்டாச்சு. நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துடணும். மிக்சிங் கொடுத்துட்டு தட்டை மூடிட்டு தட்டை மூடிட்டு அப்படியே வேக வைக்கணும். ஒரு ரெண்டு கொதி ஜோராக ரெண்டு கொதி வந்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கீழேருந்து எல்லா விறகும் எடுக்கணும். பாருங்கள், அதே மாதிரி கறி போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ண உடனே பாருங்கள், அரிசி ஊறப்பட்டாச்சு. ரெண்டு மூணு தண்ணி வாஷ் பண்ணி ஊற்றிட்டு நல்லா திக்காக இருக்கும். மூணு தண்ணி நாலு தண்ணி வாஷ் பண்ணணும். இந்த புல்லட் ரைஸ் அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இது பண்ணணும். பாருங்கள், இப்போ வலைக்கும் கல் உப்பு போட்டாச்சு. தேவையான அளவு கல் உப்பு போடுறோம். உப்பு கொஞ்சம் உரைக்கிற மாதிரி இருக்கணும், அதனால தான் அந்த அளவுக்கு போடணும். இப்போ பாருங்கள், லைனாக இருக்குது பாருங்கள். இது மூணு முன்ன மூணு முன்னாடி இருக்கிறது வலை, நாலாவதும் வலை, அப்புறம் லைனாக பிரியாணி சட்டி தான். பாருங்கள், ரெண்டு கொதி வந்துச்சு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது கீழே இருக்கிற விறகெல்லாம் எடுத்து அடுத்த ஒலை தண்ணிக்கு வச்சுருக்குறோங்க. அந்த அடுப்பில் அனல் கம்மி பண்ணுறோம். இருக்கிற விறகெல்லாம் எடுத்துன்னு போய் அதில் போட்டு அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறோம். இது லோ ஃப்ளேம் பண்ணுறோம். இதில் கொஞ்சம் லோ ஃப்ளேம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். அது லோ ஃப்ளேம்லேயே அப்படியே கறி சாஃப்டாக வந்துடும். பாருங்கள், எல்லாம் அடுத்த அடுப்புக்கு மாற்றுறோம். பாருங்கள், இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சிடணும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம். இப்போது ஊற போட்டு இருக்கிற அரிசி வடித்து எடுக்கிறோம் கூடலை. இப்போ லோ ஃப்ளேமில் ஒரு இரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ பாருங்கள், அந்த கிரேவி செக் பண்ணுறாங்க. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறாரு மாஸ்டரு. செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் புளிப்பு தேவைன்னா எலுமிச்சம்பழச்சாறு போடலாம். பாருங்கள், எலுமிச்சம்பழச்சாறு தான் போடுறோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணுறாரு தம்பி. இப்போது அதுலேருந்து கொஞ்சம் கிரேவி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் அந்த கிரேவி எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா அது கடைசியாக போடுவோம். அது பாருங்கள், இந்த கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்கள், ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணுறோம். உப்பு காரம் புளிப்பு எல்லாமே மாஸ்டரோட தம்பி அவர் அவரும் செக் பண்ணுறாரு. Okay right. இப்போது வடித்த அரிசி இப்போது ஒலை தண்ணியில் போடுறோம். அறுபது கிலோ அரிசி, அது புல்லட் அரிசி. பேர் துல்லன் போட்டிருக்கு, ஆனால் அது புல்லட் மாதிரி தான் இருக்குது அரிசி. பாருங்கள், அறுபது கிலோ அரிசி. இது ரெண்டு சட்டிக்கு டிவைட் பண்ணி முப்பது முப்பது கிலோ போடுவோம். அப்புறம் மாஸ்டரு இது ஒரு அறுபது பர்சன்ட் பாயில் ஆகிற மாதிரி வேக வைப்பார். அப்புறம் அது அப்படியே கூடையில் வடித்து எடுத்து கொடுப்பாரு. பார்த்துட்டே இருங்கம்மா. பாருங்கள் எப்படி எடுக்கிறார் பாருங்கள் மாஸ்டரு. அப்படியே அந்த கூடை அப்படியே அதில் போட்டு வடித்து எடுக்கிறாரு. அப்படியே அது எடுத்துன்னு போய் அங்கே போடுவோம். அந்த கிரேவியில் ஒரு அது ரெண்டு சட்டிக்கும் டிவைட் பண்ணி ஒரு ஒரு கூடை மாற்றி மாற்றி போடுவோம். கரெக்டாக வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு விசேஷம் ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் எங்களுடைய மாஸ்டரை கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு கூப்பிடுங்க. நாங்கள் வந்து எந்த ஊர் இருந்தாலும் வந்து செஞ்சு கொடுப்போம். தமிழ்நாடு, கேரளா எல்லாமே வந்து செய்கிறோம். பாருங்கள், அப்போ மாஸ்டர் எடுத்தது நான் அங்கேருந்து எடுத்தேன். இப்போது அது கொண்டு வந்து இதில் போடுறது நான் கவர் பண்ணுறேன் பாருங்கள். அப்படி தான் அப்படியே மணல் மணலாக அப்படியே ஜல்லி மாதிரி அப்படியே சாரல் மழை மாதிரி அப்படியே கொட்டுறோம் அந்த கிரேவியில். பாருங்கள், அழகா அப்படியே கொட்டிடுறோம். மாஸ்டர் அங்கேருந்து எடுத்து கொடுக்குறாரு. அங்கேருந்து பசங்க நம்ம பசங்க எடுத்துன்னு வந்து அப்படியே அழகா போடுறோம். ஒவ்வொரு கூடையும் இதுக்கு ஒரு கூடை அதுக்கு ஒரு கூடை மாற்றி மாற்றி கரெக்டாக போட்டுருவோம். இப்போ தான் ரெண்டு சட்டிக்கும் கரெக்டான அளவு இருக்கும். பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. இப்போது அந்த கிரேவி நான் எடுத்து வச்சு இருக்கிறோம் சொன்னேன் இல்லையா தனியாக, அந்த கிரேவி தான் இப்போ மேலே போட்டு நல்லா லெவல் பண்ணி மாஸ்டரு லெவல் பண்ணி விட்றாரு. நல்லா கிளறி மேலோட்டமாக அப்படியே கிளறி அப்படியே ஒரு தம் ப்ராசஸ் நடக்கும் பாருங்கள். ரெண்டு சட்டிக்கும் லெவல் பண்ணி விட்றாரு மாஸ்டரு. மேலே அந்த கிரேவி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாரு. இப்போ ஒரு காட்டன் கிளாத் வச்சு சைடில் எல்லாம் தொடச்சிடணும். சைடில் தொடச்சிட்டு தட்டை மூடிடுவோம். தட்டை மூடிட்டு என்ன பண்ணணும், தம் ப்ராசஸ் தான். நெருப்பு கங்கு, நெருப்போட கட்டை எல்லாமே போட்டு தம் விட வேண்டியது தான். ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும் தம் ப்ராசஸ் நடக்கிறதுக்கு. பாருங்கள், அங்கே வலைக்கு வச்சு இருந்து இல்லையா, அதுலேருந்து நெருப்பு கட்டை, நெருப்பு கங்கு எல்லாமே எடுத்துன்னு வந்து ரெண்டு சட்டிக்கு போடுறோம். ஆல்ரெடி ரெண்டு தம் விட்டாச்சு. அப்படியே பக்கத்தில் ஒரு ரெண்டு, அதுக்கு பக்கத்தில் ஒரு தம் போடணும். அப்படியே எல்லாம் ஆல்மோஸ்ட் கரெக்டாக தம் போடுற ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். இப்போது இது தம் விட போகிறோம். இது முடித்த உடனே பக்கத்துலேயே அப்படியே பாருங்கள். இப்போ முடித்த உடனே அப்படியே பக்கத்தில் அப்படியே அதை ரெண்டு செய்யணும், தம் போடணும். பாருங்கள், நெருப்பு கட்டையெல்லாம் எடுத்து தம்பி அது எல்லாமே எடுத்து மேலே போடுறாரு. போட்டு பாருங்கள், இப்போ ரிங்கு கட்டணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ரிங்கு ஒரே ரிங்கு ரவுண்டாக கட்டி விட்ருவோம். பாருங்கள் எப்படி கட்டுறாரு, அப்படியே அழகாக கட்டுறாரு பாருங்கள். ரவுண்டாக கட்டிடுவோம். இந்த அடுப்புலேயும் ரவுண்டாக கட்டுறோம் பக்கத்துலேயே. இப்படியே ரவுண்டாக கட்டிட்டு ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும் தம் ஆகிறதுக்கு. இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது தம்மு ஒடிக்க போகிறாரு மாஸ்டரு. தட்டை திறந்து தம் ஒடிக்கிறாரு பாருங்கள். பாட்டிக்கிட்டே காமிக்கிறாரு மாஸ்டரு, பாய்கிட்ட பாருங்கள். அப்படியே அழகாக ஒடிக்கிறாரு. புல்லட் அரிசியில் அப்படியே உதிரி உதிரியாக மட்டன் பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக ஜூஸியாக வந்திருக்கு பாருங்கள். லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் ம நான் மறுபடியும் ஒரு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லுங்க.
பாருங்கள், கொஞ்சம் நெய் ஊற்றுறாரு. பாய் சொன்னார் கொஞ்சம் நெய் ஊற்ற சொல்லி, அதனால தான் நெய் ஊற்றுறோம். இப்போது ஒரு காட்டன் கிளாத் கட்டி மூடிடுவோம். இப்போ மாஸ்டரோட நம்பரு ஸ்க்ரீனில் வருது, நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் மாஸ்டரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு தட்டை மூடிட்டு அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு இறக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், சிக்கன் சிக்கன் கிரேவி செய்கிறோம். சிக்கன் கிரீன் கிரேவி அதான். சிக்கன் நீட்டாக வாஷ் பண்ணி பாருங்கள், எண்ணெய் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி, அப்புறம் வெங்காயம் பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய் கரம் மசாலா எல்லாம் அதிலேயே போட்டு மிக்ஸ் பண்ணி, பச்சை மிளகாய் எல்லாம் பாருங்கள் அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லா மசாலாவும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் சிக்கன் போட்டு மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கன் நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் அந்த கிரீன் மசாலா எடுத்துன்னு வந்து அதில் போட்டு ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு அவ்வளோதான். நெருப்பு கட்டெல்லாம் எடுத்துடணும். Chicken green chicken gravy ready ready ஆயிடுச்சு. இப்போது ந பந்தி பந்தி ஆரம்பிக்க போது அதுக்கு தான் ஸ்வீட்டு பாருங்கள், மணல் மணலாக இருக்குது பாருங்கள், நெய் மாதிரி ஸ்வீட்டு அதோட கிண்ணத்தில் போடுறாங்க. பந்தி ஆரம்பிக்க போகுது, அதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க. பாருங்கள், ஸ்வீட்டு முட்டை ஸ்வீட்டு, இதுக்கு பேர் நம்ம ஊரில் ஜர்தா சொல்லுவோம். அப்புறம் இந்த பக்கம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை பண்ணுறோம். பாருங்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டுக்கிறோம். பாருங்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆல்மோஸ்ட் இதுவும் ரெடி ஆகி நிற்கிது. அப்போது பிரியாணி சர்வ் பண்ணோம், பிரியாணி சர்வீஸ் பண்ணுறோம். பாருங்கள், பேசனில் பாருங்கள், அப்படியே உதிரி உதிரியாக அப்படியே வருது பாருங்கள். அழகா போடுறார் மாஸ்டரு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். கீழே இருக்கிற சாப்பாடு மேலே இருக்கிற சாப்பாடு எல்லாம் மிக்ஸ் பண்ணி கறியும் கறி எல்லாம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பேசனில் கொடுப்போம். அது எடுத்துன்னு போய் சப்ளையருங்க சர்வீஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு விசேஷம் எது இருந்தாலும் எங்களையே கூப்பிடுங்க. மாஸ்டருடைய நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிய போகுது. அடுத்து ஒரு ஊரில் மறுபடியும் பிரியாணி செய்கிறது வீடியோ போடுறேன். அது வரைக்கும் சந்திக்கலாம். பாய்.